ஜப்பார், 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 என்ன சத்தமே இல்லை? கதவை திறந்து பாப்போம். ஜப்பார், என்ன ஆழ்ந்த யோசனை நிற்கிற?
ஆ சாகிர், ஒன்றும் இல்லடா, உங்களோட முனவரை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்ன யோசனை? ஏன் அவனுக்கு என்னாச்சு?
அவன் தற்கொலை செஞ்சுக்கிட்டான்.
ஏன் நல்லா தானே இருந்தான், அஞ்சு நேரமும் தொலை வருவான்.
அவன் போதைக்கு அடிமையா இருந்தான். கொஞ்ச காலமா என் கூட அஞ்சு வருஷம் தொலைவிட்டு இருப்பான். நான் எங்க போனாலும் அவனும் அந்த நிகழ்வுல கலந்து கொள்வான். கொஞ்ச காலத்துக்கு பிறகு அவனை நான் சந்திக்கிறத குறைச்சிக்கிட்டேன். அவன் அப்படியே போதைக்கு அடிமையாயிருந்து செய்தி வந்துச்சு. என்னோட நட்பு வச்சுக்கிட்டான்னு பார்த்தா போதைப் பொருள் யூஸ் பண்ற நண்பர்களோட நட்பு வச்சுக்கிட்டான். ஒரு நாள் நான் பாதையில நடந்து போயிட்டு இருந்தேன். அப்ப ஒரு ஓரத்துல உணவு போதை பாவிச்சுட்டு இருந்தான். அதை பார்த்து எனக்கு மனசு ரொம்பவே கவலையா இருந்துச்சு. உணவு நீயா இந்த செயலை செஞ்ச என்று அவன்கிட்ட போய் கேட்டேன். அவன் அதுக்கு என்னை தடுத்து என்னை தடுக்காத, நான் அதை செய்ய போறேன், நான் என்னை தடுக்காத என்று அவன் சொன்னான். உணவு இது செய்யாத, இது தவறு என்று நான் தடுத்தேன். அவன் அப்பவுமே கேட்கல. கொஞ்ச காலத்துக்கு பிறகு ஒரு செய்தி ஒன்று கேள்விப்பட்டேன். உணவு தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க.
ஏன் தற்கொலை செஞ்சதுக்கான காரணம் என்ன?
அந்த வீட்டுக்கு போனேன். அவனுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருந்துச்சு, மனைவியும் இருந்தான். அந்த பிள்ளைகள்கிட்ட கேட்டேன், ஏன் உணவர் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க? அந்த பிள்ளைகள் அழுதழுது அந்த விஷயத்தை சொல்லிச்சு. வாப்பா கொஞ்ச காலமா வாப்பாட நடவடிக்கையே சரியில்லை, வாப்பா போதைக்கு அடிமையா இருந்தாரு நாங்க புரிஞ்சுக்கிட்டோம் என்று சொல்லிச்சு. பிள்ளைகள் வாப்பா உமாவை சித்திரவதை செஞ்சாரு. எந்த அளவுக்குன்னு சொன்னா உமாவை வேலைக்கு அனுப்பணும்னு சித்திரவதை செஞ்சாரு. உமா வெளிநாட்டுக்கு போவோம் வெளிநாட்டுக்கு போவோம் உமாவை அனுப்பினாரு. உமாவும் வெளிநாட்டுக்கு கிளம்பி போனான். கொஞ்ச காலமா உமா அவருக்கு உழைச்சி அனுப்பிட்டு இருந்தார். எங்களோட படிப்பை கூட எங்களோட படிப்பை கவனிக்கிறது கூட எங்களோட வாப்பா எங்களுக்கு உதவி செய்யலை. எங்களோட படிப்பும் ரொம்பவே நாசமா போயிட்டு இருந்த அந்த பிள்ளைகள் சொல்லிச்சு. உமாவும் கொஞ்ச காலம் உழைச்சி அனுப்பிட்டு இருந்ததால அவரும் அந்த பணத்தை போதைக்கே செலவழிச்சார். கொஞ்ச காலமா உமா அந்த பணத்தை பிள்ளைகளுக்கு செலவழிக்கல. அந்த பணத்தை வாப்பா பிள்ளைகளுக்கு செலவழிக்கல. அதால இந்த பிள்ளைகள் படிப்பை கடுமையா மோசமாக எடுத்து போயிடுச்சு. நல்ல படிக்கிற பிள்ளைகள். ஆனா உமா கொஞ்ச காலமா காசு அனுப்புறதால பாப்பா தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு என்கிட்ட வந்து அழுது சொல்லி கடுமையா ரொம்பவே கவலைப்பட்டேன்.
அழகான ஜப்பார்.
இப்ப அந்த மனைவி நிலைமை எப்படி இருக்கு?
அந்த குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த மனைவி தான், அவனோட மனைவி தான். ரொம்பவே குடும்பம் கஷ்டப்பட்டு இருந்துச்சு. அந்த நிலைமையை பார்த்து எனக்கு ரொம்பவே கவலையா இருந்துச்சு. ஒரு போதையால ஒரு குடும்பமே நாசமா போயிடுச்சு.
ஓ, அளவான அளவான பாத்தீங்களா, ஒரு போதையால ஒரு குடும்பமே நாசமா போயிடுச்சு. இப்படிதான் ஆரம்பத்துல அது நல்லா இருந்தாலும் புறவு புறவு தான் அதோட தாக்கம் விளங்கும். இதனால தான் நம்முடைய நாட்டை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு புதிய முறையை கண்டுபிடிக்கிறார். அது என்னன்னா, அது அந்த தொலைபேசி இலக்கம் ஒன்று பதினெட்டு பதினெட்டு. அந்த தொலைபேசி இலக்கம் இருபத்தி நாலு மணி நேரமும் தொடர்பு கொள்ள முடியும். நாம் எங்கெல்லாம் அந்த போதைப் பொருள் விற்கிறார்கள் பாவிக்கிறார்கள் காண்றோமோ அந்த நம்பருக்கு உடனே அந்த நண்பரோட தொடர்பு தொடர்பு கொண்டு அந்த ஆக்களை நாங்கள் சரி கொடுக்கணும். இதனால இந்த குடும்பம் மட்டும் இல்லை, ஏராளமான குடும்பங்கள் இந்த போதைப் பொருளால அழிஞ்சிட்டு இது எப்படியாலும் தடுக்கணும். எனவே இந்த போதைப் பொருள் பாவிக்கிறார்களையும் நாம் பாதுகாக்கணும், விற்கிறார்களையும் பாதுகாக்கணும். எனவே இந்த பதினெட்டு பதினெட்டு இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த ஆட்கள் எல்லாரையும் நாங்கள் சொல்லிக் கொடுக்கணும். இத்துடன் எங்களோட உரையை முடித்துக் கொள்கிறோம்.